நேர்மையாளர்கள் யார்? உண்மையான நேர்மையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு அடையாளமாக தான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு தெரியும், பரிசேயர்கள் சட்டத்தை கடைபிடிப்பவர்கள், அவர்கள் வெளிப்புற தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், அகத்திலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சட்டங்களை கடைபிடிப்பதில்லை என்பது இயேசுவினுடைய வாதமாக இருந்தது. ஆக உண்மையான நேர்மையாளர்கள் யாரென்றால் அகத்திலே மாற்றத்தை கொண்டு வருபவர்கள்தான். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இயேசு சொல்லுகின்றார், நேர்மையாளர்களாக இருக்க இருக்கக்கூடியவர்கள் கொலையை செய்வதை தவிர்ப்பவர்கள் மட்டுமல்ல, மாறாக கோபத்தை கட்டுப்படுத்துபவர்கள் அல்லது கோபத்தை விலக்குபவர்கள், வெறுப்பை விதைக்காதவர்கள், வெறுப்பை உள்ளுக்குள் தாங்காதவர்கள், இவர்கள்தான் நேர்மையாளர்கள் என்று. இந்த அடிப்படையிலே எடுத்துக்காட்டாக ஒன்றை நாம் சிந்தித்து பார்க்கலாம். இரண்டு நண்பர்கள் இருக்க இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது இரண்டு பேர் ஒரே இடத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இருவரிடத்திலும் சமரசம் இல்லை. ஒருவர் சொன்ன விடயங்கள் மற்றவருக்கு காயத்தை ஏற்படுத்தியதாக அவர் உணர்கின்றார். இந்த சூழலில் என்ன செய்கிறார் அவர்? என்னை அவர் அப்படி சொல்லிவிட்டாரே என்பதற்காக அவர் மீது கோபத்தை, அந்த மனக்கசப்பை தனக்குள் தாங்கிக் கொள்ளுகின்றார். ஆகவே அந்த நபரை பார்க்கின்ற பொழுது பேசுவதற்கு மறுக்கின்றார். அவரை பற்றி தவறான விடயங்களை எதிர்மறையாக மற்றவர்களிடத்தில் சொல்லுகின்றார். அவரோடு சேர்ந்து வேலை செய்வதற்கும் அவர் தவிர்க்கின்றார். ஆனால் அந்த மனிதர் இந்த நபருக்கு ஏதாவது உடல் ரீதியான துன்பத்தை கொடுத்தாரா என்றால் இல்லை. இவர் மன்னிக்க மறுப்பதனால், கசப்பு தன்மையை தனக்குள் வைத்திருப்பதனால் இந்த ஒரு பிளவு ஏற்படுகின்றது. ஆகவே இயேசு என்ன சொல்லுகின்றார்? உண்மை உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், நேர்மையாளர்கள், எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்பதற்கு அடிப்படையாக அவர்கள் எதை கொண்டிருப்பார்கள் என்றால் அன்பு மற்றும் தாழ்ச்சியை கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, மற்றவர்களிடத்திலே கோபப்பட்டு அவர்களை தவறாக நாம் உச்சரிக்கின்ற பொழுது முட்டாள், அறிவிலி என்று நாம் பயன்படுத்துகின்றோம் என்றால், இந்த கோபம் நம்மை வெறுப்பதற்கும் அல்லது உறவை அழிப்பதற்கும் அல்லது சண்டைகளை உருவாக்குவதற்கும் அது காரணமாகிவிடும். ஆகவே தவறான வார்த்தைகளை மற்றவர்கள் மேல் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லுகின்றார். இந்த அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, ஒரே பெற்றோருக்கு பிறந்த இரண்டு சகோதரர்கள், இவர்கள் குடும்பத்தினுடைய தொழிலை எடுத்துச் செல்கின்றார்கள். ஆனால் பணம் விஷயம் என்று வருகின்ற பொழுது இரண்டு பேருக்குள்ளும் போட்டி, பொறாமைகள், சண்டை, இதனால் ஏற்பட்ட பிளவுகள். ஆகவே இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் பேசிக்கொள்ள கொள்ளாமல் இருக்கின்றார்கள். குடும்பம் ஒன்றாக ஏதாவது பொது நிகழ்ச்சிகளில் சேருகின்ற பொழுதும் அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் அவருடைய தா அவர்களுடைய தாய் உடல்நிலை சரியில்லாமல் இரு மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய நிலையை உணர்ந்து கொள்ளுகின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த வெறுப்பை காட்டாமல் ஒருவர் ஒருவர் பேசுகின்றார்கள். அப்பொழுது சமரசம் செய்து கொண்டு தங்களுடைய வாழ்வை மீண்டும் மீட்டெடுக்கின்றார்கள். ஆனால் அப்பொழுது அவர்கள் வருந்தியது என்னவென்றால், இத்தனை ஆண்டுகள் நாங்கள் நாம் பேசாமல் இருந்து இழந்து விட்டோமே என்ற ஒன்றுதான். ஆகவே ஒரு கோபம் என்பது பலவிதமான பிளவுகளையும் உடைவுகளையும் ஏற்படுத்தும் என்பதை நாம் மறுக்கக்கூடாது என்கின்றார். மூன்றாவதாக, கடவுள் முன்பு காணிக்கை செலுத்தும் வருவதற்கு முன்பாக உன்னுடைய சகோதர சகோதரிகளுடைய ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை அப்புறமாக அப்புறப்படுத்திவிட்டு அல்லது சரி செய்துவிட்டு காணிக்கையை செலுத்த என்று சொல்லுகின்றார். இதை நாம் இப்படி சிந்தித்து பார்ப்போமே. ஒரு நபர் ஆலயத்திலே எல்லா பங் பணிகளிலும் முழு மூச்சாக ஈடுபடுகின்றார். ஒருவேளை பாடல் குழுவில் இருக்கலாம், இன்னும் பலவிதமான உதவிகளை ஆலயத்திற்கு செய்கின்றார். ஆனால் தன்னுடைய சக தோழர்கள், சக மனிதர்களிடத்திலே பல ஆண்டுகளாக பேசுவதில்லை. இப்படிப்பட்ட நிலையில் அவர் ஆலயத்திற்கு வந்து வழிபடுகின்றார். ஆனால் அவருக்குள் அந்த கோபமும் மனக்கசப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசுவை பொறுத்தவரை இந்த நபர் என்னதான் ஆலயத்து பணிகளில் எவ்வளவுதான் ஈடுபட்டாலும் வெளியில் பேசாமல் ஒருவர் மீது மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் அல்லவா, அவரோடு ஒப்புரவு செய்துவிட்டு வந்து ஆலயத்திலே பணியில் பங்கெடுத்தால் மட்டுமே அது மகிழ்ச்சியான தருணம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அதுபோன்று இன்னொன்று என்ன சொல்லுகின்றார் என்றால், உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்களே பேசி அந்த பிரச்சனை பெரு பெரிதாவதற்கு முன்பாக முடித்து கொள்ளுங்கள். நீங்கள் இதற்காக சட்ட போராட்டம் அது என்று சென்றீர்கள் என்றால் அது பிரச்சனையை அதிகப்படுத்தும் என்று சொல்லுகின்றார். காரணம் எப்படி? இப்போ ஒரு இரண்டு கடைகளுடைய முதலாளிகளை வைத்துக் கொள்வோம். இவர்களுக்குள் ஒரு பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை, அதை பேசி தீர்வு கண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் நீதிபதியிடம் செல்கின்றார்கள் அல்லது கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கோர்ட்டில் கேஸு பல ஆண்டுகளுக்கு இழுத்தடிக்கப்படுகிறது, பணம் அதிகமாக விரயமாகிறது, அவர்களுடைய பேரும் கெட்டுப்போகிறது. கடைசியிலே அவர்கள் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டார்களா? அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, பாதிப்புகள் என்ன, எவ்வளவு பணத்தை இழந்தார்கள், பேரை இழந்தார்கள், அதில் அதற்கு பிறகு அவர்களால் பிஸ்னஸ் செய்ய முடிந்ததா என்பதென்று பார்க்கின்ற பொழுது பல இழப்புகளை தான் சந்தித்திருப்பார்கள். ஆகவே பிரச்சனைகளை நமக்குள்ளே நாம் தீர்வு கண்டிருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, நேர்மையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இன்றைய நற்ச நற்செய்தியின் வாயிலாக நமக்கு சொல்லுகின்றார். அதை சிந்தித்தவர்களாக நம்மையே நாம் இறைவன் கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே அன்பு, அமைதி, சமாதானம், தாழ்ச்சி இவற்றை புண்ணியமாக கொண்டு வாழவும், எங்களுக்குள் வெறுப்பு, கோபம், அகங்காரம், பொறாமை இவைகள் இல்லாமல் எங்களை பாதுகாத்து வழிநடத்திட எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.